காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்போரூரில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் இன்று பொங்கல் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட உள்ளது. அது சமயம் ஏழை எளிய மக்களுக்கு புத்தரிசி, வெல்லம், முந்திரி பருப்பு உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் கேப்டன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் ஆண்டுதோறும் ஜாதி மதம் புறந்தள்ளி அனைவரும் ஒற்றுமையை போற்றும் வகையில் எல்லா பண்டிகைகளும் கொண்டாடப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். பக்ரீத், ரம்ஜான், கிறிஸ்துமஸ் விழா என்றாலும் அனைத்து சமுதாய மக்களோடு தேமுதிகவினர் இணைந்து சிறப்பாக கொண்டாடி வருவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களிடையே பிளவு மனப்பான்மை மறைந்து ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகளாக ஒன்றுபட்டு வாழும் உணர்வை ஏற்படுத்தவே தேமுதிக சார்பில் இத்தகைய செயல்பாடுகள் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து கொண்டாடும் உழைப்பின் மகிமையை உலகுக்கு எடுத்துக்காட்டும் திருநாள் பொங்கல் பண்டிகை என்றும் பொங்கல் திருநாளையும் அதே வகையில் கொண்டாட உள்ளதாகவும் கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த ஆண்டு வரலாறு காணாத வகையில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளது வேதனை அளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வருமானத்திற்கு போதிய வழியில்லாத காரணங்களால் நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கோ பண்டிகைகள் வருகிறது என்றால் ஒரு புறத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் மறுபுறத்தில் செலவுக்கு எங்கே போவது என்கின்ற கவலை மேலோங்கி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்பதை தேமுதிக தனது கொள்கை முழக்கமாக கொண்டு செயல்பட்டு வருவதாகவும் கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் இன்று மதியம் 3 மணி அளவில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்போரூர் ஒன்றியம் காயால் கிராமத்தில் தனது தலைமையில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அது சமயம் புத்தரிசி, வெல்லம், முந்திரி பருப்பு, ஏலக்காய், கரும்பு, மஞ்சள் மற்றும் நெய் போன்ற பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது என்பதை அவர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இதேபோன்று அந்தந்த மாவட்டங்களில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பொருட்களை வழங்கி சிறப்பான முறையில் பொங்கல் விழாவினை கொண்டாட வேண்டும் என்றும் அவர் தனது அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார்.